சார், இந்த பிரம்மாண்டமான ஒரு மேம்பாலம் அது எப்படி சார்?
ஆமாம்,
இது என்ன திட்டம் சார்?
இது வந்து தருமபுரியிலேருந்து நான் சொன்ன நிறைய நான்கு வழி சாலைகள் வந்து இருக்குன்னு. இது வந்து புதிதாக அமைக்கப்பட்ட சாலை, அதாவது இருக்கிற சாலை விரிவாக்கம்லாம் பண்ணலை, புதிதாக அமைக்கப்பட்ட சாலை. எங்கேருந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி அதியமான் கோட்டையிலேருந்து பாலக்கோடு வழியாக ராயக்கோட்டை வழியாக ஹொசூர் பெங்களூர் போகிறதுக்கு, அதாவது பெங்களூர் போகிறதுக்கு ஏற்கனவே நான்கு வழி சாலை ஒன்று இருக்குது. அது வந்து சேலம் வழியாக தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஹொசூர், பெங்களூர் போகும். இந்த சாலை என்னென்னா கிருஷ்ணகிரி போகாமல் டிராஃபிக்கை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக புதியதாக அமைக்கப்பட்ட சாலை. இதோட திட்ட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி அறுபது கோடி ரூபாய். எட்நூற்றி அறுபது கோடி ரூபாயில் அதியமான் கோட்டையிலேருந்து கிருஷ்ணகிரி போகாமல் இதுக்கு. இதில் இன்னொரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா இந்த பகுதியில் தான் வந்து தருமபுரி பார்டர் தாண்டின உடனே ஒசூர் ஆரம்பிக்கக்கூடிய இடத்துல ராயக்கோட்டையில் வந்து டாட்டா வந்து ஒரு பெரிய கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒரு பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஆட்கள் வந்து வேலை செய்கிறாங்க. அது நிறைய பேருந்துகள் வந்து தருமபுரி மக்களுக்கு வந்து விட்டுருக்காங்க. அவங்க அவங்களுடைய கம்பெனி பேருந்து மூலமாக அவங்கள வேலைக்கு கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு இது வந்து இருக்குது. அவங்க கூடிய விரைவில் வந்து அதை விரிவாக்கமும் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த சாலை வந்து முக்கியமாக அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பயன்பாட்டுக்கு இருக்குது. அது இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால வந்து இன்னும் ஒரு முப்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் தருமபுரி மாவட்டத்தை சார்ந்தவர்களுக்கே வந்து வேலைவாய்ப்பு கொடுப்பதற்கான அந்த ஒரு இது இந்த சாலை இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால வருது. அது இல்லாமல் இன்னும் டிராஃபிக் வந்து பயங்கரமாக டைவர்ட் ஆகும். இந்த சாலை இன்னும் திறக்கப்படலை. பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலாம் வருடம் வந்து பிரதமர் அவர்கள் வந்து இந்த சாலையை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வந்து திறந்து வைக்க போகிறாங்க. அதனால் இது மிகப்பெரிய ஒரு மக்களுக்கான ஒரு இது.
இந்த ப்ரொப்போசல் நீங்கள் கொண்டு வந்ததா சார் இந்த பாலம்?
இல்லை, அதுக்கு முன்னாடியே வந்து இருந்தது தான்.
இந்த
ஆனால் நம்ம வந்த பின்னாடி வந்து இது ஸ்பீடப் பண்ணோம். அதாவது இந்த சாலை வந்து மிக விரைவாக வந்து போடப்பட்டது. நீங்கள் வேலூர்லேருந்து சென்னைக்கு போகக்கூடிய சாலையெல்லாம் பார்த்திங்கன்னா மிக ஒரு நீண்ட வருடங்களாக வந்து அது எதுவுமே பராமரிக்காமல் அந்த சாலை போட முடியாமல் நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. ஆனால் நம்ம வந்த பின்பு என்ன பார்த்தோம்னா நிறைய காம்பன்சேஷன்லாம் பிரச்சனை இருந்துச்சு. அப்புறம் கலெக்டரேட் ஆஃபீஸ்லாம் பேசிட்டு அவங்களுக்கெல்லாம் விரைவாக இது பண்ணிவிட்டு கான்ட்ராக்டருக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு மீட்டிங்லாம் வச்சுட்டு நிலம் கையகப்படுத்துறதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு சுமூகமாக முடிக்கிறதுக்கு அதெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்த ஒரு காரணத்தினால வந்து இது மிக விரைவாக வந்து இந்த சாலை திட்டம் வந்து செயலாக்கத்துக்கு வந்து வந்திருக்குது.
சார், இந்த நிலம் கையகப்படுத்துறது வந்து ஒரு பெரிய இஷ்யூ. அது எந்த எந்த ஒரு புது திட்டம் வந்தாலும் அதை வந்து எதிர்க்கிறது.
ஆமாம் ஆமாம்.
அது எப்படி சார் அதெல்லாம் இந்த இந்த
இல்லை, அங்கேயும் பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆனால் வந்து ஒரு மார்க்கெட் வேல்யூக்கு வந்து இது பண்ணிட்டு இது பண்ணக்கூடிய ஒரு இதில் வந்து நம்ம அது சுமூகமாக வந்து பேசி முடிச்சு கொடுத்த ஒரு காரணத்தினால வந்து இது, ஏன்னா நீங்கள் சொல்கிறது ஒரு சாலை இருந்து விரிவாக்கம் பண்ணுறது வந்து சுலபமாக இருக்கும். ஆனால் இது புதிதாக அமைக்கப்பட்ட ஒரு சாலைன்னும் போது வந்து அதில் கொஞ்சம் சிரமங்கள் இருந்துச்சு. ஆனால் பேசிட்டு பின்பு வந்து எல்லாம் சுமூகமாக முடிச்சு கொடுத்துட்டோம்.
சார் தொழில் தர்மபுரி வந்து விவசாயம் அது சார்ந்து தான் இருக்குது.
ம்
ஆனால் தொழில் வந்து இப்போதைக்கு தேவைப்படுது.
ஆமாம்.
ஏன்னா மக்கள் தொகையும் அதிகமாக ஆகிட்டு இருக்க போகுது, நிறைய பேருக்கு வேலை இல்லை, அந்த மாதிரி ஒரு விஷயம் வருது.
ம் ம்
அப்போது எந்த அளவுக்குலாம் சார் தொழில் மு முதலீட்டை நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க நீங்கள்?
ஆமாம். இப்போ நம்ம சிப்காட் வருது தருமபுரி மாவட்டத்தில் ஆயிரத்தி எட்நூறு ஏக்கரில் வருது. ஸோ கிருஷ்ணகிரி, ஒசூர் எல்லாமே வந்து அங்கே நிலம் கிடையாது. அடுத்தது வந்து வரப்போகிறது வந்து இங்கே தருமபுரி தான். ஸோ இந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ்க்கான பேட்ரி, அதற்கான உபரி பாகனம், இது மாதிரியான இதெல்லாம் வாங்குறதுக்கு வந்து தொழிற்பேட்டையாக வந்து தருமபுரி வந்து மிக முக்கிய பங்காற்றுன்றதுல இந்த இதில். ஸோ வேர்ல்டுக்கே வந்து எலக்ட்ரானிக் ஹப் ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்லும்போது பெங்களூர், ஓசூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி இது எல்லாமே வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாக முதலீடாக வந்து தருமபுரி தான் அடுத்து இருக்கும். நிறைய கம்பெனிஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. பேட்ரி தயாரிக்கிறது, அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ்க்கு தேவைப்படுது, அது மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ அது ரயிலும் வந்துருச்சு, இந்த சாலைகளும் இருக்கும்போது வந்து அது நமக்கு இன்னும் அதிக பயன்பாடு இருக்கும். ஏன்னா ரயில்வேஸ் வந்து வெறும் பேசஞ்சர் நம்பி மட்டும் இல்லை. ஸோ அந்த மெட்ராஸ் இது ரயிலில் நமக்கு வரும்போது வந்து கூட்ஸ் ட்ரெயினுக்குமே வந்து அதில் தான் அவங்களுக்கு ரயில்வேஸை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஈட்டக்கூடியதாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து அவங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி சாலை மட்டும் இல்லாமல் இது வந்து எட்நூற்றி அறுபது கோடி ரூபாய். இன்னொன்று வந்து இதே மாதிரியான சாலை வந்து விரிவாக்கம் பண்ணது வந்து அரூர் டு சேலம் வந்து அந்த பகுதியில் வந்து நம்ம தருமபுரி மாவட்டத்துக்கு மட்டும் இப்போது லேட்டஸ்ட்டாக நூறு கோடி ரூபாய் வந்து வாங்கியிருக்கோம். இரண்டு வழி சாலை வந்து நான்கு வழி சாலை ஆக்கிறதுக்கு. அதற்கு முன்பு அதே சாலை வந்து மீதி இருக்கக்கூடிய அந்த பகுதி தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து அதுக்கும் வந்து நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வாங்கி அந்த ஒரு சாலையும் வந்து நான்கு வழி சாலையாக பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பிரதம மந்திரி கிராம சாலை திட்டத்தின் மூலமாக வந்து வருடந்தோறும் வந்து நிறைய சாலைகள் வந்து நம்ம இது பண்ணோம். இந்த வருடம் மட்டும் வந்து இருபத்தி நாலு சாலைகள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதில் மலை கிராமங்கள் சாலைகள் இது மாதிரி எல்லாமே இருக்கும். அதோட மதிப்பீடு மட்டும் பார்த்திங்கன்னா வந்து எப்படியும் வந்து நாற்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கு இந்த வருடம் கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னாடி வருடம் முப்பத்தி மூணு சாலைகள் கொடுத்துருப்போம். ஸோ ஐந்து ஆண்டு காலம் பார்த்திங்கன்னா ஒன்றிய அரசின் மூலமாக வரக்கூடிய அந்த பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம் மூலமாக பல்வேறு சாலைகள் இது பண்ணியிருக்கோம். ஸோ இது மாதிரி சாலைகளுக்குன்னு மட்டும் பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு சாலை வந்து தொப்பூர் சாலை வந்து முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய்க்கு ஜனவரியில் ஆரம்பிக்கப்படுது. அதிகமாக சாலைக்கு ஒன்றிய அரசிடமிருந்து பெறப்பட்ட இதுன்னு பார்த்திங்கன்னா இங்கே இருக்கும். அதே போல் மேட்டூர் சட்டமன்ற தொகுதி வந்து என்னுடைய பாராளுமன்ற தொகுதி வருது. அந்த பகுதியிலையும் வந்து மேட்டூர்லேருந்து தொப்பூர் சங்க மேச்சேரி மேட்டூர் சங்ககிரி வழியாக போகிறதுக்கான அந்த சாலை விரிவாக்கத்துக்கு அதுக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் பெற்று தந்திருக்கும். அந்த பகுதியில் கொஞ்சம் தொழிற்சாலையெல்லாம் இருக்குது. ஸோ லாரி டிராஃபிக்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ சாலை வந்து மேம்படாமல் இருந்துச்சு. முதல்ல ச சாலை மேம்பாட்டுக்கு பதிமூணு கோடி ரூபாய் வாங்கி கொடுத்து இது பண்ணோம். இப்போ சாலை விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. விரிவாக்கம் பண்ணதில் வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் வாங்கி கொடுத்துருக்கோம். அது முடிந்த பின்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த சாலையும் நான்கு வழி சாலையாக பண்ணிட்டோன்னா கேரளாலேருந்து வரக்கூடிய வாகனங்கள்லாம் வந்து சேலம் போயிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. மெட்ராஸ் போனாலும் சரி, இதுக்கு பெங்களூர் போனாலும் சரி, இப்போ வந்து மேச்சேரி வழியாக தொப்பூர் வழியாக இங்கே வந்து தருமபுரி வழியாக போகிறதுக்கு அந்த ஒரு திட்டமும் வந்து கையில் எடுத்திருக்கோம்.
சரி, உங்களுக்கு முன்னாடி இந்த தொகுதியில் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் எம்பியாக இருந்தார்.
ம்
பொதுவாகவே வந்து ஒரு ஒரு கட்சியோட எம்பியாக இருந்துட்டு இன்னொருத்தர் வந்தால் அவங்க கொண்டு வந்த திட்டத்தைங்கள்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும்.
ம் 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 இல்லை, அப்படிலாம் கிடையாது.
நீங்கள் எப்படி சார் அவரோட கொண்டு வந்த திட்டங்களை?
அவர் வரும்போது கூட நம்ம பாராட்டி தெரிவிச்சிருந்தோம். அதே மாதிரி வந்து இன்னொரு ராஜ்யசபா எம்பியாக வந்து மேட்டூரை சேர்ந்த சந்திரசேகர் அவர்கள் வந்து அதிமுக சார்ந்த அவர் வந்தது. அப்போ நான் சொல்லியிருந்தேன், தருமபுரிக்கு வந்து மூணு நாடாளுமன்ற உறுப்பினர் கிடைச்சிருக்காங்க, நிறைய வளர்ச்சி திட்டங்கள்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து இது பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ அரசியல் ரீதியாக வந்து நம்ம எதிர்க்க வேண்டிய ஒரு சூழல் வந்துச்சே தவிர்த்து நம்ம என்ன சொன்னோம்னா, நான் இந்த மண்ணின் மைந்தன், இந்த பகுதியை சார்ந்தவன், உங்களுக்கு ஏதோ ஒரு குறைன்னா நான் ஓடி வருவேன். அதே அவங்களுன்னா வெளியூர்லேருந்து வரவங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கன்றது தான் நம்ம வந்து தேர்தல் அணுகுன ஒரு இதுவே பரப்புரை. ஸோ அதில் மக்கள் நம்பி இது பண்ணாங்க. என்னுடைய மனசாட்சி அளவுக்கு வந்து நான் என்னோட நிறைய திட்டங்கள் வந்து ஒன்றிய அரசிடம் வந்து மிகப்பெரிய நிதியில் ஆயிரம் கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய நிதிகள் எல்லாமே வந்து பெற்று தந்திருக்க ஒரு இதில் மன திருப்தியாக இருக்குது. ஸோ அவங்க ரீதியில் அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை அவங்க செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அரசியல் ரீதியாக வந்து ஒத்துழைக்க தான் நம்ம பார்க்குறோமே தவிர்த்து அதில் எந்த விதமான காழ்ப்புணர்ச்சி எதுவுமே நமக்கு கிடையாது.
சார் இன்னொரு விஷயம் என்னென்னா, தருமபுரி மா மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் ஆறு சட்டமன்றம், உங்கள் தொகுதியில் ஆறு சட்டமன்றம் இருக்கு.
ம் ம்
ஒருத்தர் கூட திமுக எம்எல்ஏ இல்லை, எல்லாமே மூணு பிஎம்கே மூணு ஏடிஎம்.
ஆமாம். ம்
அவங்க எல்லாம் எப்படி சார் உங்களோட டச்சில் இருப்பாங்களா?
ஏ ஆமாம், பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மந்திரி இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்து வரும்போது எங்களுக்கு மேலே வரவேற்பு கொடுக்கறது, போஸ்ட் அடிக்கிறது, வரவேற்பு கொடுக்கறது, மந்திரியோட வண்டியில் ஏறுறது, அவருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கறது எல்லாமே அவங்க கட்சிக்காரங்களே முகம் சுளிக்கிற அளவுக்கு வந்து அவங்க தான் வந்து நல்ல இணக்கமாக இருக்காங்க.
ஏதாவது ஒரு
ஸோ கூட்டணிக்கு வரணுன்றதும் அவங்களுடைய விருப்பமாக இருக்கும் போல இருக்குது, எனக்கு தெரியல, அது அரசியல் இது. ஆனால் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களாகட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்றம் மூன்று அதிமுக மூன்று எல்லாருமே நல்ல ஒத்துழைப்பு தான் இருக்கும். எந்த விதமான இதுவுமே வந்து இல்லை. யூஸ்வலாக டெல்லி அரசியல் தான் சொல்லுவாங்க. டெல்லி அரசியலில் வந்து எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல் எல்லாரும் ஒன்றா பழகக்கூடியது. அது வந்து தருமபுரி மாவட்டத்தில் நான் பார்க்குறேன். இருக்கக்கூடிய மூணு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களாகட்டும், இருக்கக்கூடிய மூன்று பாமக சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் தோழமையோடு தான் பழகுறாங்க. எந்த விதமான அரசியல் பாகுபாடு எதுவுமே இது இல்லாமல் ரொம்ப ஒரு நெருக்கமான நண்பர்கள் மாதிரி தான் வந்து பழகுறாங்க.
சார் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்னால நம்ம சென்ட்ரல் மினிஸ்டர் நிதின் கட்கரி அவர் கொஞ்சம் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாகவே இருப்பார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் தேவை நீங்கள் எது கேளுங்க, ரோடு வேணுமா கேளுங்கப்பா அப்படின்னு வருவார்.
ஆமாம் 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 நிறைய விஷயங்கள்.
உங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் உங்களுக்குமான ஒரு
இப்போ வந்து மீடியனை வந்து நம்ம என்ன அவர்கிட்ட அப்ரோச் பண்ணியிருந்தோம்னா, எல்லா சாலைகளும் வந்து போடும்போது நடுவில் மீடியன் வருது.
ஆமாம் சார்.
இப்போ சாலை விரிவாக்கம் பண்ணும்போது வந்து சைடில் தான் எடுப்பாங்க. ஆனால் இந்த மீடியன் வந்து அப்படியே தான் இருக்க போகுது.
ஆ ஆ
ஸோ இந்த மீடியனை வந்து நம்ம பயன்படுத்தலாம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து செடி தான் வைப்பாங்க. இப்போ புதுசாக இருக்கனால நாலு அடிக்கு தான் வந்து செடி வைக்கிறது தான் வந்து நேஷ்னல் ரோட் காங்கிரஸுடைய சட்ட விதிப்படி.
சரி, ஆமாம் சரி, ஆ சரி
நான் வந்து அவங்ககிட்ட அப்ரோச் பண்ணி கேட்டிருந்தேன், இந்த பகுதி வந்து இங்கேருந்து இருக்கிறனால நம்ம இது ஏன் வந்து மரங்கள் நடுவதற்கு வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது? அப்படி பார்த்தா கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் எவ்வளோ இது வந்து, ஏன்னா சாலை ஓரங்கள் தான் வந்து மரங்கள் இருந்துச்சு. ஆனால் சாலை விரிவாக்கம் பண்ணுறதுனால அதை வெட்டி இருக்கக்கூடிய ஸோ இது மாதிரியான நடுவில் மீடியன் வர்றது வந்து நம்ம பயன்படுத்தணும்னு தான் அவரும் சரின்னு சொல்லியிருந்தார். ஆனால் ரோடுடைய அந்த சட்ட விதிகளின்படி வந்து நாலு அடிக்கு மேலே வந்து எதுவும் இருக்கக்கூடாது. அதனால தான் அந்த செடிகள் நாலு அடி, ஏன்னா அந்த ரிஃப்ளெக்ஷன் லைட் வந்து இது பண்ணுது. சரி, அப்போது திருப்பியும் பல இதெல்லாம் பேசி பார்த்துட்டு வந்து அப்புறம் இன்னொரு ஒரு முடிக்கு வந்து இந்த நடுவில் இருக்க சென்டர் மீடியனில் வந்து சோலார் பேனல் அமைக்கலாம். சோலார் பேனல் நாலு அடிக்கு உள்ள தான் வரும். அதை அமைச்சோம்னா வந்து அது நெடுஞ்சாலை துறைக்கே வந்து அதை பயன்படுத்தலாம். அப்போது எவ்வளோ மின்சாரம் வந்து அது பயன்படுத்த முடியும், இந்த இதை வந்து நம்ம வந்து நாலு அடி தான் வரும்ன்றது நான் அவங்ககிட்ட ப்ரொபோசல் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அவரும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நகாய்க்கு அமுச்சு விட்டாங்க. நகாய் வந்து எனக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. புதுசாக இந்த சாலை அமைக்கக்கூடிய அந்த டோல்கேட்டில் ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டருக்கு இந்த பகுதி ஒரு கிலோமீட்டர் டோல்கேட்டுக்கு அந்த பகுதி ஒரு கிலோமீட்டருக்கு வந்து சோலார் பேனல் மூலமாக வந்து அது என்னுடைய நிதியில் அமைக்கிறதுக்கான இது வந்து அவங்க ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஓகே ஆயிடுச்சு. இது மாதிரி இதுன்னா பயன்ப நம்ம செஞ்சு கொடுக்க முடியும். பயன்பாடு வந்து அரசாங்கத்துக்கு போகும், ஒன்றிய அரசுக்கு போகும். அப்படி போச்சுன்னா அவங்களுக்கு எவ்வளோ மின்சாரம் அது கிடைக்குதுன்றது வந்து ஒரு ப்ரோட்டோடைப்பில் அவங்க இது பண்ணிவிட்டு இது சக்ஸஸ் மாடல் ஆகிடுச்சுன்னா இது இந்தியா முழுவதும், ஏன்னா இது உலகத்தில் வேறு எங்கேயுமே பண்ணலை. அது பண்ணோன்னா வந்து இப்போது இந்த மாதிரியான இது நம்ம பயன்படுத்தி அப்போ அரசாங்கத்துக்கு வந்து எவ்வளோ பயன்பாட்டு உள்ள ஒரு மின்சாரம் வந்து அவங்க சிம இது நடுவில் இருக்கிற அந்த லைட்ஸ் எல்லாமே அவங்க எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் சோலார் மூலமாகவே பண்ணலாம். அது இல்லாமல் எக்ஸஸாக வர்றது வந்து அந்தந்த நகரம் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து அதை குறைந்த விலைக்கு வந்து விற்கலாம். ஸோ அந்த ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு வந்து எனக்கு அது அதுவும் வந்து ஒன்றிய அரசு போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து எனக்கு அனுமதி கொடுத்துருக்காரு.
சார், டோல்கேட்டுன்னும் போது டோல்கேட் எப்போ ஒரு இஷ்யூ வருது, இப்போ ரோடே சரியில்லை, இன்னும் எவ்வளோ டோல் வாங்கிட்டு இருப்பீங்க, அது ஒரு கணக்கே இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னா அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
ம் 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 ம்
டோல்
இல்லை, ரோடு பொறுத்த வரைக்கும் டோல்கேட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம நீண்ட நாட்களாக அதை வந்து பாராளுமன்றத்துலேயும் நம்ம சொல்லியிருக்கோம். நிதின் அவர்களும் வந்து அமைச்சரும் என்ன சொல்லியிருக்காருன்னா அறுபது கிலோமீட்டருக்கு வந்து சாலைகள் இருக்க டோல் இருக்கணும். அப்படி பார்த்தா பதிமூணு டோல்கேட்டுக்கு மேலே தமிழ்நாட்டில் வந்து அறுபது கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அது இல்லாமல் ஒவ்வொரு டோல்கேட்டுமே வந்து ஒரு டிஸ்பிளே இருக்கணும். அவங்க வந்து ஆரம்பித்த வருடம் எப்போ, எவ்வளோ வந்து கலெக்ஷன் ஆகிருக்கு, எது எந்த வருடம் வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வெறும் மெயின்டெனன்ஸ் ஆகணும். ஆனால் வருட வருடம் வந்து அவங்க ஏற்றிட்டே போகிறாங்க. இது மாதிரியான பல்வேறு புகார்கள்லாம் இருக்குது. அப்புறம் ஒரு வரிசையில் வந்து ஒரு நிமிடத்துக்கு மேலே வந்து வாகனங்கள் நிற்கக்கூடாது, நின்னா அது வந்து அவங்கள இலவசமாக வேணும். ஆனால் அதெல்லாம் எதுவுமே அவங்க வந்து இது பண்ணுறதில்ல. அமைச்சர் அவர்கள் சொல்லி வாக்குறுதி கொடுத்து ஒன்றரை வருடம் ஆகி கூட வந்து அந்த வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றல. திருப்பி திருப்பி நம்ம வந்து சொல்லக்கூடியது தான், என்ன சாலை வந்து என்ன இதுக்கு போடக்கூடாது. ஏன்னா இப்போ என்ன ஆகுதுன்னா, அதாவது நாற்பது வருடங்களுக்கு முன்பு பார்த்திங்கன்னா எல்லா சாலையும் நம்ம இலவசமாக பயன்படுத்தக்கூடிய சாலைகளாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அரசாங்கம் வந்து எந்த சாலை இப்போ இந்தியா உள்ளாரியே ஒரு இந்திய பிரஜையே வந்து ஒரு ஊரில் விட்டு இன்னொரு ஊருக்கு போகணுன்னா வலுக்கட்டாயமாக வந்து காசு கொடுத்து போக வேண்டியது. இது வந்து சரி கிடையாது. ஏன்னா என்ன பண்ணலான்னா ஸ்பீடு எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கு இவங்க டோல்கேட் வைக்கலாம். சாதாரண மக்கள் இதை பயன்படுத்த விருப்பம் இல்லை, நாங்கள் வந்து மெதுவாக கூட போய்க்குவோம் அப்படின்னா அவங்களுக்கு அது ஒரு ஆப்ஷன் கொடுக்கணும். அப்படி தான் இருக்கணுமே தவிர்த்து எல்லாருக்கும் வந்து கட்டாயப்படுது. ஏன்னா அது மாதிரியான சாலைகள் வந்து முன்னாடி கிடையாது. ஏன்னா இப்போ முதலமைச்சர் அவர்கள் என்ன கிராம சாலை திட்டம்னு சொல்லி இந்த வருடம் வந்து இந்த ஆட்சியில் புதுசாக கொண்டு வந்திருக்கோம். அதில் நான்கு வழி சாலை போடுறோம், அரூர் இதெல்லாம் போட்டிருக்கோம். அங்கே வந்து எந்த விதமான டோல்கேட் இல்லை. ஒரு மாநில அரசு செய்யும்போது ஏன் வந்து ஒன்றிய அரசு வெறும் பணம் குறிக்கோளாக இருக்குது, அதுவும் தனியாருக்கு பயன்படக்கூடிய ஒரு குறிக்கோள் தான் வந்து அவங்களுக்கு இருக்கே தவிர்த்து அவங்க பல ஆயிரம் கோடிகள் வந்து அந்த சாலைகளிலிருந்து கிடைத்த பின்பும் வந்து அதை அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. எந்த விதமான ரெக்கார்ட்ஸும் இல்லை. ஏன்னா ஒரே ஒரு டோல்கேட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து டோல் இந்த ஃபாஸ்டேக்லாம் வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைத்த வருமானம்னு பார்த்தீங்கன்னா நான்கு கோடி கோடி ரூபாய் வந்து அரசாங்கத்திடம் சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு பின்பு இந்த ஃபாஸ்டேக்லாம் வைத்த பின்பு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கொடுக்கக்கூடிய கணக்கு வந்து ஒன்பது கோடி ரூபாயாக இருக்குது. ஸோ அப்போ இத்தனை ஆண்டு காலம் வந்து பில் எல்லாமே வந்து போலியாக ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இவ்வளோதான் வாகனம் போயிருக்குன்ற மாதிரி இது பண்ணி காமிச்சிருக்கிறதுல அவங்களுக்கு வந்து ஒரு ஆறு கோடி ரூபாய் பக்கம் வந்து அவங்களுக்கு ஏமாற்றிருக்காங்க அரசாங்கம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு டோல்கேட்டுமே வந்து இது பண்ணி பார்த்தோன்னா அவங்க அரசு விதிகளின் உட்பட்டு இது பண்ணல, ஆனால் அதை அரசாங்கம் வந்து கண்டுக்காமல் இருக்குது.
சார், இந்த இப்போ இந்த சாலை வந்து பிப்ரவரி ஓப்பன் பண்ணிடுறேன்.
ஆமாம்,
மோடி வர்றது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
அவர் நேரடியாக வர மாதிரி தான் சொல்கிறாங்க.
ஆ
இங்கே ஒரு நிகழ்ச்சியும், ஆமாம், எலெக்ஷன் இது வரனால வந்து இது அவர் நேரடியாக வருவார்.
எலெக்ஷன் வேறு நெருக்கம்,
இங்கே ஒரு நிகழ்ச்சி, அப்புறம் ராமநாதபுரத்துலேயும் சில நிகழ்ச்சிகள் வந்து பங்கேற்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது
நீங்கள் கலந்துக்காத வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக, ஏன்னா இது நம்மளுடைய தொகுதி. அவர் ஒன்றும் அவர் பாக்கெட்லேருந்து கொடுக்கல, அவர் இந்த நாட்டின் பிரதம மந்திரி. அவர் கொடுக்க இதுன்னா ஒரு பிரதமராக வர்றாரு. இந்த நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினராக நம்ம பெற்று தந்த பல்வேறு திட்டங்கள் மூலமாக வந்து அவருக்கு எப்படி வந்து இதில் ஒரு இது இருக்கோ அதே அது அவரை விட அதிகமான ஒரு இது வந்து இந்த தொகுதியின் உறுப்பினராக ஒரு இதுவாக வந்து நமக்கு இருக்குது. கண்டிப்பாக போகிறோம்.
சரி.